ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏஹ்யேஹி சர்வசௌபாக்யம் தேஹி மே ஸ்வாஹா. நாளை எட்டு எட்டு இருபத்தி ஐந்து வரலட்சுமி விரதம். தனது பக்தர்கள் விரும்பும் அனைத்து வரங்களையும் தந்தருள்வதால் ஸ்ரீ மகாலட்சுமிக்கு வரலட்சுமி என பெயர் வந்தது. ஸ்ராவண மாதம் பௌர்ணமிக்கு பிறகு வரும் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் கொண்டாடப்படுகிறது. தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து வாசுகி என்னும் பாம்பை கயிறாகவும் மந்திரமலையை மத்தாகவும் கொண்டு பாற்கடலை கடைந்த பொழுது அதிலிருந்து மகாலட்சுமி தோன்றிய நாள்தான் இந்த வரலட்சுமி விரதம் அனுஷ்டிக்கும் நாள் என்று சுமங்கலி பெண்கள் பகல் முழுவதும் எதுவும் சாப்பிடாமல் உபவாசம் இருந்து மாலையில் கோலம் போட்டு தோரணம் கட்டி அலங்கரித்த மண்டபத்தில் நாலாபுறத்திலும் திக்கஜங்கள் எனப்படும் யானைகள் ஜலத்தால் அபிஷேகம் செய்த தாமரைப்பூவில் அமர்ந்திருக்கும் மகாலட்சுமியை வெள்ளி கலசத்தில் ஆவாகனம் செய்து பூஜை செய்ய வேண்டும். சக்தி உள்ளவர்கள் மகாலட்சுமி அஷ்டகம், ஸ்ரீ லக்ஷ்மி சகஸ்ரநாமம் போன்ற ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்து தாமரை பூக்களால் ஸ்ரீ மகாலட்சுமியை அர்ச்சனை செய்யலாம். விவாகமான பெண்கள் அனைவரும் இவ்வாறு பூஜை செய்வது. முடிவில் அம்பாள் பிரசாதத்தோடு வலது கையில் கங்கணம் கட்டிக்கொள்ள வேண்டும். தனது கிரகத்தில் உள்ள அனைத்து பெண் குழந்தைகளுக்கும் இந்த கங்கணத்தை கட்டிவிட வேண்டும். இந்த கங்கணம் ஒன்பது முடிச்சுகளுடன் கூடியதாக புதிய நூலில் திரிக்கப்பட்டதாகவும் இருக்க வேண்டும். பகலில் உபவாசம் இருந்து மாலையில் அஸ்தமன வேளையில் இந்த வரலட்சுமி பூஜையை செய்வது மிகவும் சிறந்தது. சரடு கட்டிக்கொள்ளும் பொழுது கூற வேண்டிய ஸ்லோகம்: நவதந்து சமாயுக்தம் நவக்ரந்தி சமன்விதம் பத்னியாம் தக்ஷிணே ஹஸ்தே தோரகம் ஹரிவல்லபே. இந்த வரலட்சுமி விரதமானது உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் வழங்க வரலட்சுமியை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.